வணக்கம் உறவுகளே. எல்லோரும் கேட்டிருந்தீங்க, 2 நாள் அண்ணா அண்ணி நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ஏன்னா வந்து மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து இயற்கை வந்து நம்ம யாருமே கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா இந்த பேரழிவு வந்து எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பேரழிவாக இருந்துச்சு. சரி, நம்ம எல்லாருமே வந்து ஓரளவுக்கு வீடு கெட்டுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீடும் பழைய வீடு தான், நம்ம மண் சவுத்து தான் இது வரைக்கும் இருந்துட்டு இருந்தேன். கேட்டிருந்தீங்க அண்ணா நீ டிக்டாக்லேருந்தே இன்னை வரைக்கும் நீ எப்படி அண்ணா நீ வீடு கட்டலை வைக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. உண்மையாக நான் இது வரைக்கும் என்னுடைய ஃபேமிலிக்காகவும் நான் எதுவுமே சம்பாத்தியம் பண்ணது கிடையாது. மனசு நிம்மதிக்காகவும் உடலுடைய அந்த உண்மையான அன்புக்காகவும் தான் நான் வீடியோஸ் போட்டிருந்தேன். மற்றபடி நான் எதுவுமே வந்து நான் இன்ன வரைக்கும் நான் எதுவுமே போட்டது கிடையாது. கூட நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க, எப்படின்னா அண்ணா அண்ணி நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா இல்லையா என்ன, எங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கேன்பா. என்ன காரணம், பையன் காரணம் உடம்பு சரியில்லைனோடனே நான் ஜிஹெச்சில் வச்சுருந்தேன். அதனால் நான் ஜிஹெச்சில் தற்சமயம் தான் அடைக்கிறதுக்கு நான் அங்கே தான் போய் 3 நாளாக இருந்தேன். இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு. நேற்று வந்துட்டு தண்ணி ஃபுல்லாமே வந்துட்டா எல்லாமே எதுவுமே இல்லை. மாடு மட்டும் அங்கே ஒரு இடத்துல கிடந்துச்சு, கோழி அது ஒன்றும் கிடையாது. இந்த நாய்க்குட்டி கூட பக்கத்தில் தான் ஒரு வீட்டில் எடுத்து வச்சுருந்தாங்க. மற்றபடி நம்ம வீட்டில் கோழி எல்லாமே அரித்து கொண்டு போய் அந்த வீட்டில் ஃபுல்லாமே ஒரு செவுரு ஃபுல்லாக விழுந்துட்டு இதில் ஃபுல்லாமே இடிஞ்சு அந்த பக்கமாக விழுந்துட்டு பார்த்துக்காங்க. வீடு உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கவே முடியாது. இந்த வீட்டுக்குள்ளே இருந்த ஒரு புண்ணியமும் கிடையாது. அப்போ கேட்டிருந்தீங்க, கமெண்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் எல்லாருமே வெள்ளத்தில் நீங்கள் எல்லாம் அடித்து கொண்டு போகலையா, நீங்களாம் பூமியில் எதுக்கு இருக்கீங்க அப்படின்லாம் ஒரு சிலவங்க கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக உங்களோட கமெண்டை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம்பா. ஏன்னா இப்படி ஒரு மனசுக்குள்ளே இந்த அளவுக்குலாம் ஒரு மனசு இருக்குங்கும்போது கண்டிப்பாக உங்கள் மனசுக்குள்ளே இந்த, ஏன்னா இன்னைக்கு நான் இருக்கிறேன் கேட்டீங்களா, இன்னைக்கு இதே இருக்கிறேன்னா யாருக்கு எந்த நிலமா கேட்டீங்களா, இன்னைக்கு யாருக்கு எந்த நிலமை, நாளைக்கு யாருக்கு எந்த நிலமைன்ட்டு எதுவுமே தெரியாது.
மாதிரி பன்னெண்டாலும் யாரும் தப்பாக குறை சொல்லாதீங்க. நம்மளுக்கும் அந்த மாதிரி ஏற்பட்டுட்டுனா என்ன பண்ணுவீங்க? யாரும் உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கல.
தயவு செஞ்சு யாருமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணானுங்களே நீங்கள் எந்த கமெண்ட் பண்ணாலும் கண்டிப்பாக நான் நல்லவனாக கெட்டவனா இறைவன் பார்த்துக்கிடுவார். நான் அதெல்லாம் வருத்தப்படலை. குழந்தை ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு அரசாங்கத்திலேருந்தும் தனிப்பட்ட முறையிலேருந்தோ வெள்ளம் வர எதுவுமே எனக்கு இது வரைக்கும் எதுவுமே வீட்டு பக்கமே ஒரு வீடியோஸ் மட்டும் தான் போட்டிருந்தேன். எந்த ஒரு கமெண்ட்டுமே எனக்கு இது பண்ணுனதில்லை, உதவி பண்ணலை.